நாம் பார்த்த இந்த காணொலியானது ராமநாதபுரம் மாவட்டம் உத்தரகோசமங்கை என்கின்ற ஊரில் எடுக்கப்பட்டது. அங்கு மங்களநாதர் மங்களேஸ்வரி என்கின்ற கோவில் ஒரு பழமையான கோவில், அது அங்கு இருக்கின்றது. அந்த கோவிலில் ஆண்டுதோறும் திருவிழாக்கள் நடப்பது வழக்கம். அந்த வகையில் இந்த ஆண்டும் திருவிழா நடந்து வருகிறது. தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயத்திற்கான 10வது நாள் மண்டகப்படியும் அவர்களுக்கான பரிவட்டமும் 101 கிராமங்கள் ஒருங்கிணைந்து இந்த விழாவை நடத்துவதாக சொல்கிறார்கள். இந்த நிகழ்ச்சியில்தான் சிவப்பு பச்சை கொடியோடு வந்தவர்களை காவல்துறை தேடி தேடி வேட்டையாடி இருக்கிறது. பொதுவாக மண்டகப்படி என்றாலே முதல் நாள் இந்த சாதி, இரண்டாவது நாள் இந்த சாதி என்று இப்படித்தான் வரையறை செய்வார்கள். அப்படித்தான் வழங்கப்படுகிறது. அப்படி அந்த நாட்களில், அந்த மண்டகப்படி நாட்களில் அவர்களுடைய அந்த சாதியினுடைய அடையாளத்தை அங்கு அடையாளப்படுத்துவார்கள். இது வழக்கமாக நடைபெறக்கூடிய ஒரு சடங்கு முறையாக இருக்கிறது. ஆனால் தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயம் மட்டும் இங்கு சிவப்பு பச்சை வண்ணத்தில் அடையாளப்படுத்திவிடக்கூடாது என்பதில் மிக தெளிவாக இந்த காவல்துறை அரசு இருக்கிறது. அதைத்தான் நாம் இப்போது இந்த காவல்துறையினுடைய வேட்டையை நாம் இந்த காணொலி வாயிலாக நம்ம பார்த்தோம். மற்ற சமுதாயங்கள் சாதி ரீதியான அடையாளப்படுத்தும் போது வேடிக்கை பார்த்து கொண்டும் அது அவர்கள் கிட்ட செல்லாத வகையிலும் இருந்து கொண்டு, இந்த தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயம் ஒரு நிகழ்ச்சி நடத்துகின்ற போது, ஒரு திருவிழா நடத்துகின்ற போது, அந்த திருவிழாக்குள் உள்ளே புகுந்து இவர்கள் வெளியே இருந்து பாதுகாப்பு அளிக்க வேண்டிய ஒரு கடமையை செய்யாமல் திருவிழாவுக்குள் புகுந்து யார் யார் என்ன வச்சிருக்காங்க, கையில் என்ன வச்சிருக்காங்க, பைக்குள்ள என்ன வச்சிருக்காங்க என்று இது வந்து ஒரு மோசமான ஒரு நடைமுறை. காவல்துறை தேடி தேடி சென்று அந்த சிவப்பு பச்சை வண்ண கொடிகளை பிடுங்குவது, அவர் கழுத்தில் போட்டிருக்க துண்டுகளை பிடுங்குவது. ஒரு சிறுமி உற்சாகமாக ஆடிக்கொண்டிருக்கிறார், கழுத்தில் அந்த சிவப்பு பச்சை வண்ணத்தில் ரிப்பன் அணிந்து முடிச்சு போட்டு வச்சிருக்கிறார். அதை பிடித்து ஒரு ஒரு கொடூரமான ஒரு வேலையை வந்து அந்த மாதிரி செய்கிறாங்க. இது வந்து அப்பட்டமாக மனித உரிமை மீறல். என்ன செய்திருக்க வேண்டும்? முறைப்படி நிகழ்ச்சி நடத்துவதற்கு முன்பு அல்லது ஒரு ஒழுங்குபடுத்தும் விதமாக அந்த விழா குழுவினரை கூப்பிட்டு இப்படி நடத்துங்கள் என்று, இல்லை அல்லது ஒரு வாரத்துக்கு முன்பு ஒரு பீஸ் கமிட்டி ஏதாவது போட்டு இப்படி எல்லா சாதிகளுக்கும் இதை செய்ய வேண்டும். அப்படி செய்யாமல் திருவிழாவுக்குள் உள்ளே புகுந்து இது போன்ற அநாகரிக வேலையை செய்வது என்பது இது வந்து மோதலுக்குத்தான் வழிவகுக்குமே தவிர, இப்போ இன்னொரு சமூகம் இப்படி செய்யும்போது இதே போன்ற நடைமுறையை அந்த சமுதாயத்தின் மீது பின்பற்றுவீர்களா என்று இவர்கள் கேட்பார்களா, கேட்க மாட்டார்களா? அப்போ சாதிக்கு ஒரு நடைமுறையை, சாதிக்கு ஒரு அடக்குமுறையை வந்து காவல்துறை செய்கின்ற வேலையை நிறுத்தி கொள்ள வேண்டும் என்பதுதான் இந்த காணொலியுடைய நோக்கம். அவர்கள் அந்த திருவிழாவை எடுப்பதே உற்சாகமாக மகிழ்ச்சியாக கொண்டாடுவதற்குத்தான். உங்களுக்கு உள்ளே என்ன வேலை? அங்கே உள்ளே புகுந்து இந்த திருவிழாக்களை சீர்குலைக்க வேண்டும் என்கின்ற அடிப்படையை தவிர வேற என்ன உங்களுக்கு அடிப்படை இருக்கிறது? என்னமோ வச்சுட்டு போறாங்க. சிவப்பு பச்சை வந்து உங்க கண்ணை உறுத்துதா? அது அவர்களுடைய அடையாளம் இல்லையா? அடையாளத்தை அழித்து என்ன செய்ய போகிறீர்கள்? ஒவ்வொரு சமுதாயமும் அடையாள ரீதியாகத்தானே இன்றைக்கு மண்டகப்படி ஒதுக்குகிறார்கள். முதல் நாள் மண்டகப்படி இந்த சமுதாயத்திற்கு, இரண்டாவது நாள் மண்டகப்படி இந்த சமுதாயத்திற்கு என்று சாதி ரீதியாகத்தானே இந்த நடைமுறைகள் இருக்கிறது. இதையெல்லாம் புரிந்து கொள்ள வேண்டும். சிவப்பு பச்சை வண்ண கொடியோடு ஒரு தேரிலேயோ அல்லது எங்கேயோ இருந்தாலும் அதை வந்து பிடுங்குகிற வேலையை இந்த காவல்துறை ஒரு அடக்குமுறையாக அராஜகமாக செய்து கொண்டிருக்கிறது. இந்த வேலையை வந்து எல்லா சமுதாயத்திட்டையும் காட்டினா பரவாயில்ல, ஆனால் ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்தின் மீது காட்டுவதுதான் இங்கு வந்து ஒரு கண்டனத்துக்குரியதாக இருக்கிறது. ஆகவே திருவிழாக்களை முறைப்படுத்த வேண்டும். திருவிழாக்களில் இது போன்ற நடைமுறைகள் பின்பற்றாத வண்ணம் நீங்கள் முன்கூட்டியே ஏற்பாடுகள் செய்ய வேண்டும். திருவிழாக்கள் உள்ளே புகுந்து இது போன்ற அநாகரிகமான செயல்களை செய்வது என்பது கண்டனத்துக்குரியது. இந்த காவல்துறை செய்த வேலை என்பது மனித உரிமை மீறல். ஆகவே உடனடியாக அரசு இந்த மாதிரியான விஷயங்களில் தலையிட்டு இது போன்ற காவல்துறையை சேர்ந்தவர்களை அவர்கள் பாதுகாப்பு பணிக்காக ஒதுக்கி என்று சொன்னால் பாதுகாப்பு செய்யட்டும். உள்ளே புகுந்து அந்த நிகழ்ச்சிக்குள்ளே உள்ளே புகுந்து சீர்குலைக்கும் விதமாக செய்வது என்பது, அதுவும் இது சாதி ரீதியாக நடந்த ஒரு விஷயமாகத்தான் இதை நாம் பார்க்க வேண்டியிருக்கிறது. ஆகவே அந்த காவல்துறை மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று இந்த காணொலி வாயிலாக கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.